நம்முடைய வாழ்க்கையில் எப்போதுமே நலவு செய்வதற்கான வாய்ப்புகளை அல்லாஹ் கிடைக்க வைக்கிற போதெல்லாம் அதை பயன்படுத்தி கொள்கிற ஒரு பெரிய இடத்தில் நாம் நின்று வாழ வேண்டும். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட ஒரு துஆ கேட்குறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபியாலல் ஹைராத், நான் நற்காரியங்கள் செய்வதற்கு உன் உதவியை கேட்கிறேன் என்கிறார்கள். நல்லதை செய்வதற்கு மனம் நாடும் போதும் பல நேரங்களில் செய்ய முடியாமல் போய்விடும். மனம் நாடுகிறது, ஆனால் செய்யும் வாய்ப்பு கிடைப்பதில்லை. செய்யலாம் என்று முடிவுக்கு வருவோம், காலம் கொஞ்சம் கடந்து செய்வோம் என்ற இன்னொரு எண்ணம் பிறக்கும். இங்கே எம்பெருமான் அல்லாட்டையே கேட்டாங்க, நான் நலவுகள் செய்யணும், அதற்கான வாய்ப்புகளை நீ வழங்க வேண்டும். வாழ்க்கை நெடுகிலும் நலவு செய்கிற சந்தர்ப்பங்களை தேடியவர்கள் சஹாபிகள். எப்போதெல்லாம் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதோடு மாத்திரமல்ல, நலவு செய்வதில் போட்டியாக வாழ்ந்தவர்கள். அவரை விட நான் முந்த வேண்டும் என்ற உணர்வை அதிகம் பெற்றார்கள்.